வழக்கறிஞர் ராம்குமார், தலைவர், தமிழர் விடுதலை. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட படப்பக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த இளைய பெருமாள் என்ற ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் மார்க்கெட் பகுதியிலிருந்து தன்னுடைய கிராமமான படப்புக்குறிச்சிக்கு செல்கின்ற போது கோட்டூர் கிராமத்திலே வேகத்தடையில் அவர் செல்கிற பொழுது அந்த கிராமத்து மக்களுக்கும் அவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த கோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த மாட்டு சமூகத்தினர் அந்த இராணுவ வீரர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தி அவரை அவதூறாக சாதியின் அவருடைய சாதியின் பெயரை சொல்லி திட்டி இது போன்ற கொடுமைகள் அங்கே நடந்திருக்கிறது.
அங்க போய் பேசணுமா? அங்க பேசுறதை கேட்கணும்.
இதை அந்த அடிப்பட்டவரை தூக்குவதற்காக சென்ற படப்புக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் மீதும் அவர்கள் காவல்துறை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக படப்புக்குறிச்சி கிராம மக்கள் மீது அந்த பகுதியில் இருக்கிற ஆதிக்க சாதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறை அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த பகுதியிலே அந்த படப்புக்குறிச்சி குளத்து கரையில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த அவர்கள் வந்து அந்த கிராமத்தை அந்த குளத்துக்கரையை வந்து ஆக்கிரமிப்பு செய்து அந்த வந்து அதை வீடு கட்டி அங்கே இருந்துக்கிட்டு இந்த கூலிப்படையினர் வந்து இந்த மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை வந்து காவல் மாவட்ட ஆட்சியர் மீது வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுத்துக்கிறோம். அதுபோல் நேற்றைய தினம் வந்து அந்த கோட்டூர் கிராமத்தை சேர்ந்த குட்டி என்ற ஒரு இளைஞர் வந்து இந்த சாதிய கலவரத்தை தூண்டும் விதமாக ஒரு வாட்ஸ்அப்லேயே வந்து ஒரு குறுஞ்செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாப்புல. அது வந்து இரண்டு சமூகத்துக்கிடையே ஒரு நல்லிணக்கத்தை வந்து கெடுக்கிற விதமாக வந்து அவர் அதை செஞ்சிருக்கிறாரு.
சும்மா இருக்காங்க பொம்பளை சோற போச்சிருப்பாங்க.
அவர் மீதும் வந்து காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆகவே வந்து தமிழக அரசு வந்து இந்த படப்பூச்சி கிராம மக்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்.
நீங்க சொல்றதை கேட்கவா அங்க கேட்கவா?
அந்த தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் அந்த ஜாதி கலவரத்தை தூண்டியவர்கள் மீதும் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.